இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான MATER DEI ஊடக இறை மக்களே, இன்று நம் அன்னையாம் திரு அவையோடு இணைந்து புனித காவல் தூதர்களின் விழாவை கொண்டாட நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். விண்ணக தந்தையினுடைய அன்பின் அடையாளமாக ஒவ்வொருவருக்கும் புனித காவல் தூதரை தந்திருக்கின்றார். அவர் நம்மை எப்போதும் காப்பதற்கும் வழி நடத்துவதற்கும் தீமையிலிருந்து பாதுகாப்பதற்குமாக நம்முடன் அவர்கள் பயணிக்கிறார்கள். கண்ணுக்கு புலப்படாதவராய் இருந்தாலும் நம் வாழ்வின் ஒவ்வொரு தருணத்திலும் எப்போதும் துணையவனாய் நடந்து செல்வது அவர்களது பணி. புனிதர்கள் மிக அழகாக கூறுவார்கள். புனித அகுஸ்தீனார் கூறுவார், நாம் எங்கே சென்றாலும் சரி, அங்கெல்லாம் நம்முடன் காவல் தூதர்கள் எப்போதும் இருக்கிறார்கள் என்று கூறுவார். அதுபோல புனித ஜெரோம் கூறுவார், மனித ஆன்மா எத்துணை விலையேற பெற்றது எனில் அதன் பிறப்பு முதல் ஒரு காவல் தூதர் கொடுக்கப்பட்டுள்ளார் என்று மிக அழகாக கூறுவார். ஆக காவல் தூதரை நினைத்து கொண்டு அவரிடம் நாம் வணக்கம் செலுத்தும் போது தேவனின் அருள் நம்மை சூழ்ந்திருக்கிறது என்ற நம்பிக்கை நம்மிடையே வலுப்பெறுகிறது.